அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. Pakistan இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்தியா மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இந்தியா பாகிஸ்தானோட எல்லைகளில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ சமீபத்தில் அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டது இல்லையா, அதில் கூட நம்ம இந்தியாவுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பாகிஸ்தானோட பிரதமர் என்ன சொல்றாருன்னா, தாலிபான்களுக்கு தான் இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு. பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை நம்ம இந்தியா தான் இதற்கு காரணம்னு சொல்றாங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா இப்போ பாகிஸ்தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இதற்கு நம்ம இந்தியாவும் பதிலடி கொடுத்திருக்கு. பாகிஸ்தான் இப்படி புலம்புறதுக்கு என்ன காரணம்? பலூச்சிஸ்தானை பார்த்து எதனால பாகிஸ்தான் பயப்படுறாங்க? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். பாகிஸ்தானோட அந்த balochistan மாகாண மக்கள் பார்த்தீங்கன்னா தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமாவே ஆயுதமேந்தி போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானோடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் பலூச்சிஸ்தானுக்கு போயிட்டு அங்கே மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டவங்க, அதாவது அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போயிட்டு சந்தித்து நலம் விசாரிச்சிருக்காரு. செய்தியாளர்கள்கிட்ட பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இந்த சம்பவத்துக்கு கடுமையான கண்டனங்களையும் வருத்தத்தையும் பதிவு பண்றாரு. சரி, அடுத்து என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் அவங்களோட அந்த பிளேம் கேமை தொடங்குறாங்க. அந்த balochistan லிபரேஷன் ஆர்மி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தாலிபான்கள் தான் வந்து உதவி பண்ணியிருக்காங்களாம். அவங்களுக்கு காபூல்ல இருந்து தான் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. சேட்டலைட் ஃபோன் மூலமா அவங்க எல்லோருமே வந்து தொடர்புல இருக்கிறாங்க. பலூச் மற்றும் தாலிபான்களுடைய உறவு பத்தி வல்லுநர்களெல்லாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்க இதை இப்படியே விட மாட்டோம், இப்படியே நாங்க விடுவதற்கு நாங்க ஒன்றும் சும்மா இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். ஆக தாலிபான்கள் மீது பழிய போட்டிருக்காரு பாகிஸ்தான் பிரதமர். இதை கேட்ட அடுத்த கணமே தாலிபான்களும் வந்து அதற்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் சொல்றது வந்து ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் அவங்க கிட்ட இருக்கிற குறைய மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்குறாங்க. அவங்களோட ஓன் செக்யூரிட்டியில அவங்க வந்து கவனம் செலுத்தணும். அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை அவங்க தான் சரி பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு எங்க மேல குற்றம் சாட்டுறதை நாங்க ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க தாலிபான்கள். அடுத்ததா பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை பாருங்க, நம்ம இந்தியாவை குற்றம் சாட்டியிருக்காங்க. பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட பேச்சாளர் ஷபாஹத் அலிகான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான்ல நடக்கிற பயங்கரவாத தாக்குதல்கள்ல இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் அவர் சொல்றது. நம்மளோட பிராந்தியத்துல அமைதியை குலைக்கிறதுக்கு பலரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய பாகிஸ்தானுடைய முயற்சிகளை விரும்பாத சில சக்திகள் தான் இப்படியெல்லாம் பண்றாங்க. தீவிரவாதிகளுக்கு ஆப்கானிஸ்தான் பேஸ்டு பிளானர்ஸோடு நேரடி தொடர்பும் வேற இருக்கு, அது எங்களுக்கு தெரியும். பக்கத்து நாட்டை சீர்குலைக்கிறதுக்காக இந்தியா தான் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லாகவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேல பழிய போட்டிருக்கு பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம். இந்த ரயில் தாக்குதல்கள் பத்தி பாகிஸ்தான்ல நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முன்னாள் பாகிஸ்தான் தூதர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா பலுச்சிஸ்தானையும் காஷ்மீரையும் ஒப்பிட்டு பேசுறதே தப்பு, balochistan பாகிஸ்தானோட ஒரு பகுதி தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. பாகிஸ்தான்ல ஒரு ரிப்போர்ட்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா மும்பை தாக்குதலை இன்னுமே மறக்கல, அதனாலதான் அவங்க நம்மளை பழி வாங்குறதுக்கு நினைக்கிறாங்க. பாகிஸ்தானும் இனிமேல் பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராகணும். ஆப்கானிஸ்தான்ல பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருக்காரு. ஆக இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமா நம்ம இந்தியா வந்து பதில் கொடுத்துருச்சு. இது பத்தி நம்ம இந்திய வெளியுறவுத்துறையுடைய செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் அவர் வந்து செய்தியாளர்கள் கிட்ட சந்தித்து பேசும்போது அவர் என்ன பதிலடி கொடுத்திருக்காருன்னா, பாகிஸ்தானோட ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை நாங்க கடுமையா நிராகரிக்கிறோம். அந்த உலகளாவிய பயங்கரவாதத்தோட சென்டர் மையம் எங்க இருக்குது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு நல்லாவே தெரியும். பாகிஸ்தான் அதனோட சொந்த பிரச்சனைகள் மற்றும் தோல்விகளுக்கு பழிய மற்றவர்கள் மீது சுமத்துவதற்கு பதிலா தன்னையே ஒரு முறை உற்று நோக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இதுதான் இந்தியாவோட பதிலடி. ஆக தாலிபான்களாகட்டும் இந்தியாவாகட்டும் ரெண்டு பேருமே பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது என்னன்னா, உங்களோட பிரச்சனைகள் தோல்விகளுக்கு அடுத்தவங்க மீது நீங்க பழி போடாதீங்க, உங்களோட பிரச்சனைகளை நீங்க ஃபர்ஸ்ட் தீருங்க அப்படிங்கிறது தான். இப்படி சொல்றதுக்கும் காரணம் இருக்கு. அதுதான் பாகிஸ்தானுக்கும் பலூச்சிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. பாகிஸ்தான் நாட்டுல மிகப்பெரிய மாகாணமா இந்த balochistan இருக்கு. பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா நான்கு மாகாணங்கள் முக்கியமாக உள்ளது. இதுல balochistan, கைபர் பக்துன்வா, பஞ்சாப், சிந்து உள்ளிட்டவை வருது. பாகிஸ்தான்ல balochistan தான் மிகப்பெரிய மாகாணம். நாட்டோட மொத்த நிலப்பரப்புல நாற்பத்தி மூன்று சதவிகிதம் இங்க தான் இருக்கு. நிலப்பரப்புல பெரிய மாகாணமா இருந்தாலும் கூட இங்கு மொத்தமாவே பாத்தீங்கன்னா one point five crore people மட்டும்தான் இருக்காங்க. இந்த balochistan இரண்டு நாடுகளோடு தன்னோட பார்டர்ஸை வந்து பகிர்ந்துக்குது. ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான், இன்னொரு பக்கம் ஈரான், இன்னொரு பக்கம் கடல் இருக்குது. பலூச்சிஸ்தான்ல வாழக்கூடிய மக்கள் பலூச் இன மக்களை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இந்த மக்கள் பாத்தீங்கன்னா மூன்று நாடுகள்ல பரந்து விரிந்து காணப்படுறாங்க. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான்லயும் அவங்க இருக்காங்க. ஒரு காலத்துல இந்த பலூச் மக்கள் ஒரே நிலப்பரப்புல மொத்தமா தான் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தானுடைய வசம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாடுகள் எல்லாம் பிரிக்கப்பட்ட போது இந்த பலூச் பிராந்தியம் அப்படியே துண்டாடப்பட்டுடுச்சு. ஒரு பகுதி பாகிஸ்தான்லயும், இன்னொரு பகுதி ஈரானுக்கும், மற்றொரு பகுதி ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயும் போயிடுச்சு. இதுல பாகிஸ்தான் பகுதியில இருக்கிற அந்த பலூச்சிஸ்தான்ல வசிக்கக்கூடிய மக்கள் இப்போது வரைக்குமே தங்களுக்கு தனி நாடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தான் மக்கள் பலரும் பாத்தீங்கன்னா தங்களை வந்து நாங்க ஒரு பாகிஸ்தானியர் அப்படின்னு சொல்றதை கூட விரும்புறதில்ல, நாங்கள் தனி இனம் அப்படின்னு தான் இது வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த பலூச்சிஸ்தானை மையப்படுத்தி அங்கு பல பிரிவினைவாத அமைப்புகள் எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அமைப்புகள் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தோடு எப்பவுமே மோதிக்கிட்டு தான் இருக்காங்க. குறிப்பா பிஎல்ஏன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பலூச் விடுதலை இராணுவம் பாகிஸ்தான் இராணுவத்தோடு அடிக்கடி மோதல்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானையும் அவங்களோட இராணுவத்தையும் குறிவைத்து இந்த குழு பார்த்தீங்கன்னா தற்கொலைப்படை தாக்குதலை நடத்துறது, முக்கியமான இடங்கள்ல குண்டு வைத்து வெடிக்க வைக்கிறது, துப்பாக்கி சூடு நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பல தாக்குதல்களையும் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆக பாகிஸ்தான்ல இருந்து இந்த தனி நாடு கேட்கக்கூடிய அனைவரையுமே வந்து பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் balochistan தனிநாடு கோரிக்கை அப்படிங்கிறது பாகிஸ்தான் நாடாளுமன்றத்திலேயே வந்து ஒலிக்க தொடங்கிருச்சு. இருந்தாலும் கூட அதை பாகிஸ்தான் காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்லை. இதனாலேயே நிறைய போராட்டங்கள் அங்கு நடந்துகிட்டு இருக்கு. அதையும் பாகிஸ்தான் கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் அங்கு தொடர் தாக்குதல்கள் அரங்கேற்றப்பட்டுக்கிட்டே வருது. வரலாற்று ரீதியாவே இந்த balochistan ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்டு இருக்கு, பழங்குடி அடையாளங்களை கொண்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால ஒரு சுதந்திரமான பகுதியாக தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி balochistan மாகாணம் ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு வாக்கிலேயே அங்கிருந்த அந்த பழங்குடி மக்கள் அதிகம் வாழக்கூடிய அந்த பலூச்சிஸ்தானோடு பாகிஸ்தான் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆகிய நாங்கள் எந்த காரணம் கொண்டும் உங்களை எங்க நாட்டோடு சேர வேண்டும் அப்படின்னு கட்டாயப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உடன்படிக்கையுடைய முக்கியமான சாராம்சம். ஆனா நிலம் பிடிக்கிற ஆசையில பாகிஸ்தானுடைய மனம் அப்படிங்கிறது மாறி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இராணுவத்தை வைத்து பாகிஸ்தான் அரசு பலூச்சிஸ்தானை வலுக்கட்டாயமா கைப்பற்றினாங்க. நம்மோடு நட்பா பழகுவாங்க அப்படின்னு நினைச்சு பாகிஸ்தானோடு ஒப்பந்தம் போட்ட பலூச்சிஸ்தானுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க பாகிஸ்தான். இதெல்லாம் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் தனி நாடா பிரிக்கப்பட்ட போது balochistan மாகாணமும் பாகிஸ்தானோடு சேர்த்து இணைக்கப்பட்டுடுச்சு. இதுக்கெல்லாம் எதிராக தான் அப்போது முதலே balochistan மக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது தொடங்குச்சு. இதன் விளைவாக உருவானது தான் balochistan விடுதலை இராணுவம் மாதிரியான குழுக்கள். balochistan தனி நாடா ஆச்சு அப்படின்னா பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு அப்படிங்கிறது மொத்தமா சுருங்கி போயிடும். பாகிஸ்தானோட நாற்பத்தி மூன்று சதவிகித நிலப்பரப்பும் பலூச்சிஸ்தான்ல தான் இருக்கு. அதுதான் முக்கிய காரணம். பலூச்சிஸ்தானை மட்டும் நாம எடுத்துட்டு பாகிஸ்தானை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப சிறிய ஒரு நாடா தான் இருக்கும். இன்னும் புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம நாட்டில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலங்களையெல்லாம் ஒன்றாக இணைத்தா எவ்வளவு நிலப்பரப்பு வருமோ அந்த அளவு மட்டும்தான் பாகிஸ்தான் இருக்கும். balochistan தனி நாடா உருவாகக்கூடிய பட்சத்துல பாகிஸ்தான் தன்னோட நிலத்தை மட்டும் இழக்க மாட்டாங்க. மாறா இந்தியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் இந்த நாடுகளோடு ஏற்கனவே அவங்க மோதிட்டு இருக்காங்க. இப்போது கூடுதலா balochistan நாட்டோடும் சண்டை போட வேண்டிய ஒரு நிலை வரும். அதை தான் இப்பவே பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு தொடர் சிக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனாலும் கூட இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். balochistan தனி நாடா உருவாகிறதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. balochistan தனி நாடா ஆகணும் அப்படின்னா ஐநா அதை வந்து அங்கீகரிக்கணும். பல வருடங்களாகவே இந்த balochistan கோரிக்கை ஐநா வரைக்கும் போயிருக்கு. இருந்தாலும் கூட அது எங்கேயுமே சக்சஸ் ஆகல. ஐநாவில் ஒரு நாட்டை வந்து சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கணும் அப்படின்னா pakistan நாடாளுமன்றத்துல மூன்றுல இரண்டு பங்கு எம்பிக்களோட ஆதரவு கண்டிப்பா தேவை. அதுக்கப்புறமா பாதுகாப்பு கவுன்சிலோட ஆதரவும் கட்டாயம் வேணும். ஆனா ஐநாவில் china இருக்கு. சீனாவுக்கும் balochistan மக்களுக்கும் ஏற்கனவே பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. பலுச்சிஸ்தானோட கனிம வளங்களை வந்து china ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பலூச் மக்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையில கனிம வளங்களை pakistan உதவியோட china பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் balochistan மக்களுடைய முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கு. அதனால balochistan தனி நாடா மாறினா அது சீனாவுக்கும் சிக்கலை கொடுக்கும். அதனாலதான் சீனாவும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே நடந்துகிட்டு இருக்காங்க. பலுச்சிஸ்தானை தனி நாடா ஆகிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் தெரிந்தும் கூட தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய மக்களும் குழுக்களும். பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய வளங்கள் மீது தங்களுக்கு தான் முதல் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த balochistan விடுதலை இராணுவம். அந்த இடத்துல பாருங்க, எரிவாயு, நிலக்கரி, தங்கம் உள்ளிட்ட பல கனிம வளங்களும் வந்து நிறைந்த ஒரு பகுதியா இருக்கு. இதைத்தான் pakistan எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு pakistan எந்த விதத்திலையும் உரிமைகளை கொடுக்கறது இல்ல. பாகிஸ்தானோட பாவர்ட்டி ரேட் எடுத்துக்கிட்டோம்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ், இதுவே balochistan எடுத்துக்கிட்டோம்னா செவன்டி ஒன் பர்சன்டேஜ். பாகிஸ்தானோட லிட்ரஸி ரேட் எடுத்துக்கிட்டோம்னா அறுபது பர்சன்டேஜ், இதுவே பலூச்சிஸ்தான்ல வெறும் நாற்பது பர்சன்டேஜ் தான். இரண்டாயிரமாம் ஆண்டுல இருந்து பாகிஸ்தானோட அந்த எக்கானமி குரோத் அப்படிங்கிறது அரௌண்ட் ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்டேஜா உயர்ந்திருக்கு. இதுவே balochistan எடுத்துக்கிட்டோம்னா வெறும் இரண்டு புள்ளி ஒரு சதவிகிதம் மட்டும்தான் உயர்ந்திருக்கு. ஆக பலூச்சிஸ்தானும் தங்களோட நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய pakistan அந்த நாட்டை மட்டும் ஏன் இப்படி டீல்ல விடுறாங்க? ஆனா இயற்கை வளங்களை மட்டும் வேண்டும் அப்படின்னு கேட்கறாங்க, அதை பயன்படுத்தவும் செய்யறாங்க, சீனாவோடு சேர்ந்து ஆட்டையை போடுறாங்க. இதனாலதான் அந்த balochistan pakistan மற்றும் சீனா அரசாங்கத்தோட செல்வாக்கிலிருந்து எப்படியாவது தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. பொருளாதார சுரண்டல்கள், அரசியல் ரீதியான புறக்கணிப்பு, இதையெல்லாம் வரலாற்று ரீதியா காலம் காலமா பார்த்து அதன் அடிப்படையில ஏற்பட்ட போராட்டத்தோட நம்ம இந்தியாவை இணைச்சு தற்போது குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க pakistan. அந்த குற்றச்சாட்டை நம்ம இந்தியா மறுத்திருக்காங்க. அது போக Talibanகள் மீதும் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆக ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிச்ச கதையை தான் சொல்லிட்டு இருக்காங்க pakistan. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.